வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேமரா முன்னாடி நின்று புலம்பி தள்ளுறாங்க VJParvathy. எதுக்காக அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஜூஸ் ஃபேக்டரி டாஸ்க்ல இவங்க வந்து QC டீமில் இருந்தாங்க. ஒரு சில பிரச்சனையினால லைக் இவங்களுக்கும் QC டீமில் இருக்கிற இன்னொரு மெம்பர் திவாகருக்கும் வந்து ஒரு பிரச்சனை. ஸோ ரெண்டு பேருக்கும் வந்து லைக் வாய் சண்டை வந்து லைக். வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேமரா முன்னாடி லைக் VJParvathy வந்து புலம்புறாங்க, பிக் பாஸ் ரிப்ளை பண்ணுங்க பிக் பாஸ் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ எதுக்காக அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஃபேக்ட்ரி டாஸ்க்கில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைக் VJParvathy அதுக்கப்புறம் திவாகர் வந்து ஜூஸ் ஃபேக்ட்ரி டாஸ்கில் QCயில் வந்து இவங்க ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ஸோ அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இல்லாதனால ரெண்டு பேருக்கும் லைக் சண்டை வருது. ஸோ நான் QC பண்ண மாட்டப்போ அப்படின்ற மாதிரி திவாகரை விட்டுட்டு அவங்க போயிடுறாங்க. திவாகர் வந்து QC பண்ணி முடிச்சு கடைசியாக அந்த டாஸ்க்கை வந்து இன்றைக்கி டேயில் முடிக்கிறாங்க. பட் VJParvathy வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கோத்ரூ பண்ணியிருக்காங்க இந்த டாஸ்க்லன்னு சொல்லலாம். எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் பார்வதியை டார்கெட் பண்ண மாதிரி இருந்தது ஒரு குரூப் ஆஃப் பீப்புள். எஸ், ஏன்னா QCயில் இவங்க இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் இவங்க டாமினேட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் திவாகர் வந்து லைட்டாக ஓனர்ஸ் அண்ட் then யார் வேலை செய்கிறாங்களா அவங்க பக்கம் சாஞ்சனால இவங்களுக்கு கொஞ்சம் அடி வாங்கிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ கொஞ்சம் டாமினன்ஸ் வந்து QC மேலே அதிகமாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா திவாகர் வந்து அந்த லைட்டாக அந்த இடம் கொடுத்துருப்பாரு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓனர்ஸ்க்கும் அண்ட் then லேபர்ஸ்க்கும். ஸோ இந்த பர்டிகுலர் விஷயம் நடக்கவே லைக் ரொம்ப டென்ஷன் ஆகி அவர் கூட சண்டையும் போட்டாங்க. அதனால் இன்னைக்கு டாஸ்கில் நான் வெளியே போகிறேன்ற மாதிரி அவங்க QC பண்ணவே இல்லை. ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் கிட்ட அவங்க புலம்புறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு இன்கேஸ் டாஸ்க் இருந்துச்சு அப்படின்னா நான் வந்து QCயில் ஒரு மெம்பராக இருக்கிறேன், அதுக்கு நீங்கள் மட்டும் ஏதாவது ஒரு வகையில் எனக்கு ஓகே சொல்லுங்கள் பிக் பாஸ், ப்ளீஸ் ரிப்ளை பண்ணுங்கள் பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஈவன் கேமரா கூட தலையாட்டல, அப்படியே நிற்குது. ஏன்னா நாளைக்கு வேற ஒரு ட்விஸ்ட்டை கொண்டு வருவார் பிக் பாஸ் அப்படின்றது நம்மளுக்கே தெரியும். Which means shuffle ஆகும்னு நினைக்கிறேன். லைக் வேறு ரெண்டு பேர் QCயில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இவங்களும் வந்து ஒரு ஓனராகவோ இல்லை வந்து லேபராகவோ இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றது என்னோட கெஸிங்ஸ். ஸோ இந்த நிலைமையில் பிக் பாஸ் கிட்ட போய் அவங்க வந்து கேட்குறாங்க, நாளைக்கு நான் வந்து கண்டிப்பாக QCயில் இருக்கிறதுக்கு நான் விருப்பப்படுறேன், ஏன்னா இவ்வளோ கோத்ரூ பண்ணிட்டேன், இது வந்து ஒரு லேர்னிங்காக எடுத்துகிட்டு நாளைக்கு நான் கடைசி வரையும் இந்த டாஸ்கில் QCயில் இருப்பேன் பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி மறுபடியும் வந்து கடைசியாக அப்படியே ஏதாவது கன்ஃபர்மேஷனுக்கு ஏதாவது சொல்லுங்கள் பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. பட் பிக் பாஸ் எந்த ரெஸ்பான்ஸும் வந்து கொடுக்கல. ஸோ இந்த நிலைமையில் நாளைக்கு அவங்க எப்படி எந்த டாஸ்கில் இருக்க போகிறாங்க, லைக் ஐ மீன் எந்த கேட்டகரியில் அந்த டாஸ்க்குள்ளே இருக்க போகிறாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. மேபி நான் சொன்ன மாதிரி வேறு வேறு shuffle things may happen, let's wait and watch. So இந்த மாதிரி லைக் ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா டாஸ்க்கு அப்புறம் அந்த டாஸ்க்கில் நடந்த விஷயங்களை வந்து டிஸ்கஸ் பண்ணாங்க. அதை பற்றின வீடியோஸ் அப்கமிங் வீடியோஸில் நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.